வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் புலவி நுணுக்கம் என்ற அதிகாரத்தில் உள்ள ஏழாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் புலவி நுணுக்கம், குறள் ஆயிரத்தி முன்னூற்றி பதினேழு. வழுத்தினால் தும்மினேனாக அழித்தழுதால் யாருள்ளி தும்மினீர் என்று. வழுத்தினால் தும்மினேனாக அழித்தழுதால் யாருள்ளி தும்மினீர் என்று. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். யாம் தும்மினேனாக அவள் நூறாண்டு என வாழ்த்தினாள். உடனே அதை விட்டு யார் நினைத்ததால் தும்மினீர் என்று கேட்டு அழுதாள். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். நம் சுவாசக் காற்றை இடகலை பிங்கலை வழியே வீணே செலவு செய்யாமல் உள்ளதை மாற்றி சுழுமுனை வழியாக அக்காற்றை ஏற்றி இடைவிடாது யார் நினைக்கின்றார்களோ அவரே வாழ்வாங்கு வாழ்வர். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். நம் சுவாசக் காற்றை இடகலை பிங்கலை வழியே வீணே செலவு செய்யாமல் உள்ளதை மாற்றி சுழுமுனை வழியாக அக்காற்றை ஏற்றி இடைவிடாது யார் நினைக்கின்றார்களோ அவரே வாழ்வாங்கு வாழ்வர். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.